ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து தூங்கின்னு திரும்பி நிற்கிற டைமில் நம்ம விஜய் வருவாருங்க. வந்து திரும்பி தான் படுத்துன்னுக்குன்ட்டு நம்ம விஜயோட மனசில் இருக்கிற எப்படி சொல்கிறது காதல் கவிதையை வந்து அவ்வளோ அழகாக எக்ஸ்ப்ரெஷனோடு சொல்கிறாருங்க. ஐயோ அப்பா விஜய் தேங்க்யூப்பான்ற மாதிரி சொல்லணும்னு தோணுதுங்க. ஆனால் விஜய் வந்து சொல்கிறாரு, காவேரி உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் வாழ்க்கைலாம் இப்படியெல்லாம் சேஞ்ச் ஆகுமா நான் நினச்சி கூட பார்க்கல. என் வாழ்க்கைக்குள்ளே நீ என்னைக்கு வந்தியோ அன்றைக்கே என் வாழ்க்கை ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. என் பர்த்டே அதுவுமா நீ நான் விரும்பின பொண்ணை நீ எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்த பார்த்தியா, ஐயோ அப்பா இந்த மனநிலை எந்த பொண்ணுக்குமே வராது. உன் இடத்துல வேறு யாராவது இருந்தால் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியே இருக்க மாட்டாங்க. ஆனால் நீ வெண்ணிலாவை வீட்டுக்கு இட்டுன்னு வந்த பற்றியா, அந்த இடத்துலே வந்து இந்த உலகத்தில் எனக்கு வேறு யாருமே முக்கியம் இல்லடி, நீ மட்டும் தாண்டி எனக்கு முக்கியம்ன்ட்டு விஜய் வந்து அப்படியே வந்து ஓப்பனாக பேசுகிறாருங்க. ஐயோ சூப்பராக இருந்துச்சு. பிரதீப் சார் வேறு லெவல். என்ன சார் இப்படி பண்ணீங்கன்னு தோணுச்சு. ஏன் சார் இவ்வளோ சீனெல்லாம் கொடுத்து மனசை துடிக்க வைக்கிறீங்க?